முதியோர்களுக்கான நட்சத்திர விடுதி பாணியில் ஒரு பிரத்யேக தங்கும் விடுதி திட்டம் நிவாசன் ஹாஸ்பிட்டாலிட்டி நிறுவனம் சார்பில் கோவை கொடிசியா அருகில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. கோவையில் பல்வேறு வில்லா மற்றும் அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்களை வழங்கி வரும் நிவாசன் ஹோம்ஸ் நிறுவனத்தின் ஒரு பிரிவான நிவாசன் ஹாஸ்பிட்டாலிட்டி நிறுவனம் சார்பில் கோவை கொடிசியா தண்ணீர் பந்தல் சாலை அருகே அத்வயா என்ற பெயரில் முதியோர்களுக்கான நட்சத்திர விடுதி பாணியில் ஒரு பிரத்யேக தங்கும் விடுதி திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. கோயம்புத்தூரில் குத்தகை அடிப்படையில் செயல்படும் முதல் சீனியர் லிவிங் கம்யூனிட்டி இதுவாக அமைந்தது. இதுகுறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு வளாகத்தில் நடைபெற்றது. அப்பொழுது நிவாசன் ஹோம்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் சீனிவாசன், இயக்குநர் அஸ்வின் மற்றும் நிவாசன் ஹாஸ்பிட்டாலிட்டி நிறுவனத்தின் இயக்குநர் வித்யா செய்தியாளர்களை சந்தித்து கூறியதாவது: ஐம்பத்தி ஐந்து வயதிற்கு மேல் உள்ள நபர்கள் தங்களின் குடும்பத்தில் உள்ளவர்கள் வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு செல்லும் பொழுது முதியவர்களின் உடல், மனம் மற்றும் அமைதி என அனைத்து தேவைகளை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த ஒரு நவீன தங்கும் விடுதியில் மிகவும் சௌகரியமாக நிம்மதியுடன் தங்கலாம் என கூறினர். அத்வயாவில் தங்கும் முதியவர்கள் தங்கள் சுதந்திரத்தை இழக்காமல் அதே சமயம் பாதுகாப்பாகவும் வசதியாகவும் வாழ்வதற்கு ஏற்ற வகையில் வசதிகள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் நாற்பத்தி எட்டு ஒற்றை படுக்கையறை ஸ்டுடியோ அடுக்குமாடி குடியிருப்புகளும் மூன்று இரண்டு படுக்கையறை குடியிருப்புகளும் உள்ளது. இவற்றில் வழுக்காத தரைத்தளம், பிடிமான கம்பிகள், அகலமான கதவுகள் மற்றும் அவசர அழைப்பு வசதிகள், இருபத்தி நான்கு மணி நேர மின்சாரம் மற்றும் சக்கர நாற்காலி எளிதாக செல்லும் வசதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். மேலும் முதியோர்களின் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் பிரபல பிஎஸ்ஜி மருத்துவமனை மற்றும் சேது ஆயுர்வேத மருத்துவமனையுடன் இணைந்து மருத்துவ சேவைகள் வழங்கப்படுகின்றதுடன் இருபத்தி நான்கு மணி நேர செவிலியர் கண்காணிப்பு மற்றும் அழைப்பின் பேரில் மருத்துவர் வசதி கிடைக்கும். சுவையான மற்றும் ஆரோக்கியமான சைவ உணவுகள் தயாரித்து வழங்கப்படும் என தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் சீனிவாசன் அஹ், நிவாசன் ஹாஸ்பிட்டாலிட்டி சர்வீசஸ்லேருந்து பேசுகிறேங்க. அத்வயா co living community living senior community living facility நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கிறோம். இங்கே வந்து வயசான காலத்தில் வருத்தம் இல்லாமல் வசந்த காலமாக மாக் மாற்றுறதுக்குரிய அத்தனை ஃபெசிலிட்டிஸும் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த ஃபெசிலிட்டிஸில் உணவு, ஹவுஸ் கீப்பிங், மருத்துவம், என்டர்டெயின்மெண்ட், ஆன்மீகம், யோகா, அஹ், நடைப்பயிற்சி, கம்யூனிட்டி லிவிங், இந்த மாதிரி பல கான்செப்டுகளை உள்ளடக்கி ஒரு ப்ரோக்ராமை ரெடி பண்ணியிருக்கிறோம். இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் லீஸ் பேஸ்டில் நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கான்செப்ட் வந்து அஹ், கோயம்புத்தூரில் இது வரைக்கும் இல்லை. இது சிட்டிக்குள்ளார இருக்கிறதுனால ஒர்க்கிங் பர்சனல்ஸ் வந்து அ- இரு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற யாருமே வந்து இதில் வந்து அஹ், சேர்ந்து இதை பயனடையலாம். நன்றி.
இந்த லீஸ்ல மினிமம் எவ்வளோ டியூரேஷன் இருக்கலாம் சார்?
சார்ஜஸ் என்னன்றது?
லீஸ் மினிமம் வந்து ஒரு ஆறு மாதத்துலேருந்து லீஸுக்கு இருக்கலாம். சார்ஜஸ் வந்து முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து, வாடகை வந்து இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து இருக்குது. சர்வீசஸுக்கு முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து இருக்குது. இது வந்து டிஃப்ரெண்ட் கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும்.
Facilities common
common facilities வந்து இங்கே நடைப்பயிற்சிக்கு உள்ளே வந்து பார்க் இருக்குங்க, யோகா மெடிடேஷன் ஹால் இருக்குங்க, கேம்ஸ் ரூம் இருக்குங்க, அவுட்டோர் அவுட்டோர் ஜிம் ஏரியா இருக்குங்க, library, indoor auditorium, T V room, dining hall, kitchen, இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க.
மெடிக்கல் பார்ட்னர்ஷிப்.
நாங்கள் பிஎஸ்ஜி மெடிக்கல் காலேஜோட வந்து மெடிக்கல் பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டலோட மெடிக்கல் டைஅப் பண்ணியிருக்கிறோம். அலோபதிக்கு, ஆயுர்வேதிக்கு சேது ஆயுர்வேதிக் ஹாஸ்பிட்டலோட டைஅப் பண்ணியிருக்கிறோம். அவங்க டாக்டர்ஸ் வந்து விசிட் பண்ணுவாங்க. விசிட் பண்ணிட்டு பே சீனியர்ஸ் வந்து ஹெல்த் செக்கப் வேணுங்கும் போது செஞ்சு கொடுப்பாங்க.
Bookings எப்போ இருந்து?